சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணம். அதிலும் இன்று நாம் சிந்திக்க வேண்டியது நான்காவது திருப்பாடல். நேற்றைய திருப்பாடல்ல நம்ம திருநெல்வேலி போர், நெல்வேலி போர் என்று ஆரம்பித்தோம். அந்த போரினை பற்றிய விரிவாக்கம் இன்றைக்கு நான்காவது திருப்பாடல்ல நாம் பார்க்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். எடுத்து உடன்ற முனைஞாற்பின் இரு படையில் பொறுப்படைஞர் படுத்த நெடும் கரித்துணியும் பாய்மாவின் அருகுறையும் அடுத்து அமர்செய் வையவர் கரும் தலைமலையும் அலை செந்நீர் மடுத்த கடல் மீளவும் தாம் வடிவேல் வாங்கிட பெறுக. திருச்சிற்றம்பலம். அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே இந்த திருப்பாடலுக்கான விளக்கத்தினை நாம் பார்த்து விடுவோம். நேற்றே பார்த்தோம் அல்லவா அந்த நெல்வேலி போர். அந்த நெல்வேலி போரை பற்றிய விவரம் இந்த திருப்பாடல்ல காணப்படுகிறது. ஞாட்பு அப்படின்னா போர்க்களம்னு பொருளுங்க. முனை, முனைனாலே போர் முனை தான். அப்போ முனைஞாட்பின் ரெண்டு சொல்லுமே போர்க்களத்தை தான் குறிக்கிறது. இது தமிழ் இலக்கணத்துல இரு பெயரோட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து உடன்ற அப்படிங்கிறது படை கொண்டு போரிட்ட அந்த போர்க்களத்துல. இரு படையில் பொறுப்படைஞர், போர்னா ரெண்டு பக்கம் சண்டை போடுவாங்கல்ல, அதே மாதிரி இங்க இரு பக்கத்து படை வீரர்களும் என்ன பண்றாங்க, படுத்த நெடும் கரி துணியும். கரினா கரத்தை உடையது கரி, யானைங்க, நெடும் கரி. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, பெரிய பெரிய யானைகள். அந்த படுத்தங்கிறது அந்த வீழ்த்திய அந்த போர்ல அந்த யானையை கொன்னுடுறாங்க. யானை ஒன்று ரெண்டு யானை இல்லை, நிறைய யானைகள். துணிங்கிறது துணிக்கப்படுவதால் துணி, அதை வெட்டுறோம். அது மாதிரி இங்கே யானையை வெட்டுறதுனால அங்கங்கே அந்த யானையோட உடல் துண்டங்கள். அது மட்டுமல்ல, பாய்மாவின் அருக்குறையும். பாய்மா அப்படிங்கிற சொல் குதிரையை குறிக்கும். அப்போ அந்த போர்க்களம்னா யானைகள் குதிரைகள்லாம் ஈடுபடுத்திருப்பார்கள் அல்லவா, அந்த குதிரைகளை உடல் துண்டங்களாக வெட்டிடுறாங்க. அடுத்து அமர்செய் வையவர் கரும் தலைமலையும். அடுத்துனா போர் செய்யும் அந்த வையவருங்கிறது இங்கே படை வீரர்களை குறிக்கிறது. அவர்களோட தலை எப்படி இருந்துச்சாங்க, மலை மாதிரி. போர்க்களத்தில் அங்கங்கே வெட்டி வெட்டி கொன்னுடுவாங்க இல்லையா. போர்னாலே அதானங்க, உயிர் இழப்பு, அப்படியே ரத்த பெருக்கு. அந்த காட்சியை நம்ம தெய்வ சேக்கிழார் நமக்கு அப்படியே அந்த போர்க்களத்து குருதி முனையை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். அப்போ அங்கே என்ன இருக்கான்? கருந்தலை மலையும் அப்படியே தலையாகிய போர் செய்யும் படை வீரர்களின் கரிய தலையாகிய மலைகளும், இதிலிருந்து என்ன வருது? குருதி, ரத்தம். அது எப்படி வருதான்? குருதியின் பெருக்கு கலக்கப்பெற்ற கடலானது அலை செந்நீர் மடுத்த கடல். அந்த தண்ணியில போயிட்டு அந்த ரத்தம் போய் கலக்குது. அப்ப கடலே சிகப்பா இருக்கு, செம்மையாக இருக்கிறது. இது எதை நினைவுபடுத்துகிறது என்றால், மீளவும் தாம் மடுத்த கடல் மீளவும் தாம் வடிவேல் வாங்கிட பெருக. முற்காலத்துல உக்கிரகுமார பாண்டியன் கடல் சுவர வேல் வாங்கியதைப் போல மீண்டும் இவர் வேல் வாங்கும்படி பெருக நின்றது அப்படிங்கிறாங்க. இந்த வரலாறு திருவிளையாடற் புராணத்து காணப்படுவது. பெருகி வந்த கடல் சுவர வேல்விட்ட பெரியவர் உக்கிரகுமார பாண்டியர் ஆவார். அந்த திருவிளையாடற் புராணத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்வை இது சுட்டி காட்டுகிறது. இந்த அளவுல அந்த போர்க்களத்தினுடைய கொடுமையை மிக அற்புதமா நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் அப்படியே நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். போர் என்றாலே நடுங்குவோம், ஆனா வேற வழி இல்லை, போர் ஆரம்பித்தாகிவிட்டது, நடத்தித்தானே ஆக வேண்டும். சிவாய நம. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.